அவள் மாமியார் வருவதற்குள். என் பெயர் சதீஷ். நான் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறேன். என் ஆஃபீஸுக்கு அருகில் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் உள்ளது. தினமும் நான் அங்கே பொருள் வாங்க போவேன். அன்று ஒரு நாள் சனிக்கிழமை, ஆஃபீஸ் அரை நாள் என்பதால் மதியமே சூப்பர் மார்க்கெட்டுக்கு விஜயமானேன். அது ஒரு மதிய வேலை என்பதால் சற்று வெறிச்சோடியே காணப்பட்டது. இருந்தும் ஏதாவது தேருமா என்றபடி சுற்றத் துவங்கினேன். நான் உள்ளே சென்று வெகு சில நிமிடங்களில் அவள் என் கண்ணில் பட்டாள். அவளை நன்றாக சைட்டடித்துவிட்டு சூப்பர் மார்க்கெட்டை நல்லா சுற்றிவிட்டு வெளியே வந்து பார்க்கிங்கில் பைக்கை எடுக்கச் சென்றேன். என் வண்டி நின்ற இடத்திலிருந்து ஐந்து வண்டிகள் தள்ளி அவள் வண்டி எடுக்க முற்பட்டு கொண்டிருந்தாள். சற்று ஏதோ மறந்துவிட்டு வந்தது போல் மீண்டும் உள்ளே சென்றாள். அந்த சமயத்தை வாய்ப்பாக பயன்படுத்தி என் செல்பேசி நம்பரை ஒரு சிறு சீட்டில் எழுதி அவள் வாகனத்தின் சாவி ஓட்டையில் சொருகிவிட்டு என் பைக்குக்கு பக்கத்தில் வந்து நின்று கொண்டேன். அவளும் வெளியில் வந்து பைக்கை எடுக்க முற்பட்ட போது சாவி சந்தில் இருந்த சீட்டை படித்துவிட்டு அக்கம் பக்கம் பார்க்கையில் நான் தான் தென்பட்டேன். பிறகு கொஞ்சம் தைரியத்தை வரவைத்து கொண்டு கையை அசைத்தேன். அவள் என்னை கண்டுகொள்ளாமல் அங்கிருந்து சென்றாள். ஆனால் அவள் சீட்டை எடுத்து சென்றாளா இல்லை கீழே போட்டு இருப்பாளா என்ற ஐயத்துடன் நான் அங்கிருந்து சென்றேன். பின்னர் வீட்டிற்கு சென்று அன்றைய பொழுதை கழித்துவிட்டு இரவு சாப்பாடு முடித்து கொண்டு மெத்தைக்கு படுக்கலாம் என்று வந்தவுடன் தெரிந்தது, ஏதோ தெரியாத ஒரு நம்பரிலிருந்து ஹாய் என்று மெசேஜ் வந்திருந்தது. அந்த சூப்பர் மார்க்கெட் கேர்ள் தான் இருக்கும் என்று எண்ணத்துடன் நீங்கள் யாரு என்று நான் கேட்டு நடித்தேன். ஓ, அப்போ யாருன்னு தெரியாம தான் பைக்கில் நம்பர் எழுதி சுருவி வச்சியா என்று கூறியதும் எனக்கு திக்கென்றானது. ஓ, நீங்களா? நீங்கள் ஃபோனில் கூப்பிட கூப்பிடாமையே போயிடுவீங்களோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு நூறு ஆயுசு. நீங்கள் பேசுவீங்கன்னு எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே இல்லை என்று நான் கூறினேன். நடிக்காதடா, பசங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும் என்று அவள் கூற அந்த உரையாடல் வெகு நேரம் நீடித்தது. சிறிது நேரத்தில் கால் செய்து பேச துவங்கினோம். மெல்ல மெல்ல பேச்சு வளர அவள் அழகை நான் விவரிக்க ஆரம்பித்தேன். அதன் பலனாக அவள் செல்ஃபி புகைப்படத்தை எனக்கு அனுப்பி வைத்தாள். சூப்பர் மார்க்கெட்டில் முழுக்க முழுக்க மாஸ்க் அணிந்திருந்ததால் அவள் முகத்தை இப்பொழுதுதான் முதலில் பார்த்தேன். முகம் அவ்வளவாக எனக்கு ஈர்ப்பு இல்லை என்றாலும் அவளை பார்த்தவுடனேயே முடிவெடுத்து விட்டேன், அவளுடன் ஒரு நாளாவது வாழ வேண்டும் என்று. மேலும் அவளை பற்றி நிறைய தகவல்கள் எனக்கு கிடைத்தன.
அவள் பெயர் சுபத்ரா. தாமதமான திருமணம். கணவன் வெளிநாட்டில் வேலை செய்கின்றான். இவள் இங்கே தனியாக பேங்கில் வேலை செய்கின்றாள். இங்கே மாமியாருடன் தனி வீட்டில் வசிக்கின்றாள் என்ற விவரங்கள் எனக்கு கிடைத்தன. அன்று இரவு இரண்டு மணி வரை எங்கள் பேச்சு சத்தம் அந்த அறை முழுக்க ஒலித்து கொண்டிருந்தது. நானும் அப்படியே தூங்கிவிட்டேன். அடுத்த நாள் காலை ஏழு மணிக்கு என் செல்போன் அலறியது. ஃபோனில் சுபத்ரா பெயரை பார்த்ததும் உற்சாகத்துடன் எடுத்து பதிலளித்தேன். சுபத்ரா, டேய் தூங்கு மூஞ்சி, என்னடா பண்ணுற? நான் சண்டே தாண்டி, அதான் நிதானமாக எழுந்திருக்கலான்னு தூங்கிக்கிட்டு இருக்கேன். சுபத்ரா, எருமை மாடு, ராத்திரி முழுக்க ராமாயணம் பேசிட்டு என்னை தூங்க விடாமல் இப்போ நீ நிம்மதியாக தூங்குறியா? நான், ஏண்டி ஏன் என்னை திட்டுற என்று கேட்டேன். சுபத்ரா, எங்கள் மாமியார் அவங்க அம்மா வீட்டிற்கு கிளம்பி போயிருக்கிறாங்க, வர்றதுக்கு சாயங்காலம் ஆகும். மரியாதையாக இப்போ எட்டு முப்பது மணிக்கு என் வீட்டுக்கு வந்து சேரு, லொக்கேஷன் அனுப்புகிறேன், ஃபோனை வை என்று இணைப்பை துண்டித்தாள். சற்று நேரத்தில் லொக்கேஷனும் எனக்கு வந்தடைந்தது. நானும் சுறுசுறுப்பாக ரெடியாகி கிளம்பினேன். காலை பரபரப்பையும் மீறி அவள் வீடு இருக்கும் சாலையில் அப்படி ஒரு மயான அமைதி குடிகொண்டிருந்தது. என் பைக் டயர் சத்தமே பெரிதாக ஒலிக்கும் அளவிற்கு ஆள் நடமாட்டமே இல்லாத சாலையாக அது இருந்தது. ஒரு முறை ரவுண்ட் அடித்த பின்னரும் அவள் வீட்டை கண்டுபிடிக்க என்னால் முடியவில்லை. அவளுக்கு ஃபோன் செய்தேன். சுபத்ரா, எங்கடா இருக்க? நான், உங்கள் தெருவில் தாண்டி இருக்கேன், எந்த வீடுன்னு கண்டுபிடிக்க முடியலை. சுபத்ரா, நான் தான் வெளியே வந்து கை காட்டுறேன். அவளும் பால்கனியில் வந்து கை காட்டினாள். கீழே வாடகை வீடு தாண்டா, எதிர்க்க பைக்கை விட்டுட்டு சத்தம் இல்லாமல் நேரே மேலே வந்துடு, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க என்று ஃபோனை வைத்தாள். நானும் பைக்கை விட்டுவிட்டு மேலே ஏறி செல்வதற்குள் எனக்கு வியர்த்து கொட்டியது. மேலே சென்றதும் வாசற்கதவு திறந்தபடி என்னை சுபத்ரா வரவேற்றாள். அவள் வெள்ளை கலர் சுடிதாரில் பார்க்கவே கும்மென்று இருந்தாள். பார்த்ததும் ஒரு வார்த்தை கூட நான் அவளை அவளிடம் பேசாமல் அவளை கட்டி அணைத்து ஆனந்தமாக ஆட்டம் ஆடினேன் அன்று முழுவதும். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.